தமிழ்நாட்டில் பாஜக வளரவே வளராது என எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்து வரும் நிலையில் 3 நாட்கள் பயணமாக தமிழகம் வந்த பிரதமர் Modi-க்கு வழிநெடுகிலும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது தமிழக அரசியலில் பரபரப்பாக பேசப்படுகிறது. 2024 நாடாளுமன்ற தேர்தல் வரும் ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் நடைபெற உள்ளது. இதற்காக அனைத்து கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் வியூகம் அமைத்து செயல்பட்டு வருகின்றன. காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கூட்டணி அமைத்து பாஜகவை வீழ்த்தும் நோக்கில் செயல்பட்டு வருகின்றன. அதேபோன்று ஆளும் பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்க கவனம் செலுத்தி வருகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டை பிடிக்க பாஜக திட்டம் தீட்டி வருகிறது. இதற்காக இந்த மாதத்தில் மட்டுமே தமிழகத்திற்கு 2 முறை மோடி சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். கடந்த 2ஆம் தேதி திருச்சி புதிய விமான நிலைய முனையத்தை திறந்து வைக்க வந்த பிரதமர் Modi-க்கு பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் பாஜக தொண்டர்கள் இருபுறமும் மலர்தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். பாஜகவை தமிழகத்தில் கால் ஊன்ற விடமாட்டோம் என கூறி வந்த திமுகவினரே மோடியை வரவேற்கக்கூடிய கூட்டத்தால் திகைப்படைந்தனர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட அமைச்சர்கள் மோடியை நேரில் சென்று வரவேற்றனர். இந்த நிலையில் நேற்று கேலோ இந்தியா தொடக்க விழா நிகழ்ச்சிக்காக மீண்டும் தமிழ்நாடு வந்த மோடிக்கு பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. இன்று திருச்சி Shrirangam மற்றும் ராமேஸ்வரம் சென்ற அவருக்கு வழிநெடுகிலும் மலர்தூவி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தாமரை மலராது என எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்து வந்த நிலையில் இன்று திமுகவின் கோட்டையான திருச்சியில் மோடியே மிரண்டு போகும் அளவிற்கு பாஜகவினர் கொடுத்த வரவேற்பால் எதிர்க்கட்சிகள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். பிரதமர் Modi-க்கு கிடைத்த வரவேற்பு வரும் நாடாளுமன்ற தேர்தலிலும் கிடைக்குமா, தாமரை தமிழகத்தில் மலருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.